நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். சூரிய பகவானை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய ஆத்மா பலம் பெறும், ஆன்ம தரிசனம், ஆன்மாவுடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுபோக தந்தையுடைய ஆரோக்கியத்தன்மை மேம்பட தொடங்கும். சூரியனை வந்து நம்மளுக்கு ஆத்மாவும் தந்தையாகவும் சொல்லியிருப்பாங்க. அதுபோல் நம்மளுடைய எலும்பு இருக்கு இல்லையா, எலும்பு வலிமை பெறும், விட்டமின் டி சத்துப்பாடு அப்படிங்கிறது கிடைக்கும். கண்ணில் ஒளி வரும். கண் பார்வை குறைபாடாக இருக்குது, கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா புறம் வந்துருக்குது, தெளிவான பார்வை இல்லை, கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி இருக்கவங்கன்னா சூரிய பகவானை நீங்கள் உதிச்சதுலேருந்து ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே இந்தியாவாக இருந்தால், அதே வந்து ரொம்ப வெயில் சூடு அதிகமாக இருக்கக்கூடிய நகரமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எப்போது சூரியன் உதித்தாரோ அதுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பார்க்கணும். ஒரு ஒம்பது மணிக்கு மேலே மதியானம் பன்னெண்டு மணி அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு கெடுதல் வந்துடும். ஏன்னா அந்த கதிர்வீச்சு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ காலை விழும்போது அந்த சூரியனை வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாவது நீங்கள் வந்து கண்ணை திறந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கண்ணை திறந்து பார்க்குறப்போ கண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி நடக்கும். அப்போ நீங்கள் பொறுமையாக வந்து அதை நல்லா உத்து பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்க்க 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 உங்களுக்கு கண்ணில் வந்து ஒளி வந்து வர தொடங்கும், பார்வை தெளிவாக ஏற்பட தொடங்கும். அதை பார்க்கும்போது சில நேரத்தில் அந்த சூரியனை பார்க்குறப்பவும் அந்த ஒளி உள்ளே போகிறதுனால உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நீரெல்லாம் வெளியே வரும். நுரையீரலில் இருக்கிற நீர்லேருந்து தலையில் இருக்கிற நீர்லேருந்து வெளியே வர தொடங்கும். சில நேரத்தில் உங்கள் உடம்புல எங்கேயாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த ஒளியை பார்க்குறப்போ அந்த கண்ணு வழியாக போய் எந்த இடத்துல பிரச்சனை இருக்குதோ அந்த இடத்துக்கு அப்படியே ஹீல் ஆகுறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த இடத்துக்கே போய் நிற்கும், போய் ஹீல் ஆகி போய் அந்த ஹீல் பண்ணக்கூடிய விஷயத்தை உணர முடியும். அப்படி உணரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உள்ள ஆழமாக வந்து இந்த சூரியனை உத்து பார்க்குறீங்களோ போக போக உங்களுக்கு ஸோ நம்ம வந்து சூரியனை வந்து உத்து அந்த மாதிரி பார்க்குறப்போ நம்மளுடைய கண்ணு வழியாக உள்ளே செல்லக்கூடிய சக்தி நிலைப்பாடு என்ன பண்ணும், உள்ளுக்குள்ளே நம்ம உடம்புல ஏதாவது நோய் இருந்தால் கூட அந்த இடத்துக்கு வரைக்கும் ட்ராவல் பண்ணி போய் அதை ஹீல் பண்ணக்கூடிய வேலையை வந்து செய்யும். அப்படி ஹீல் பண்ணும்போது நம்ம நோய்த்தன்மை தீர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். நாம் நினைக்கிற சூரிய நமஸ்காரம் வந்து சும்மா சொல்லிட்டு இந்த சூரிய நமஸ்காரத்தை டெய்லி செய்ய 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 கண்ணை விழித்து பார்க்க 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 அப்படியே ஒரு பயங்கரமான அற்புதத்தை உணர முடியுது. நீங்களும் அதை வந்து உணர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த உணர்வு அந்த உணர்வோட தன்மைங்கிறது வேறு மாதிரி வேலை செய்யும் உங்களுக்கு. அப்படி வேலை செய்யணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், சூரியனை பார்த்து வணங்கினா மட்டும் தான் தெரியும். அதனால தான் இருக்கிறதே மிகச்சிறந்த நமஸ்காரம் தான் சூரிய நமஸ்காரம் சொல்லுவாங்க.
சரிங்களா? ஆஞ்சநேயருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் அதிகமாக வந்து சூரிய கவசமெல்லாம் போட்டுலாம் இது பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து சூரியனை பார்த்து நீங்கள் வணங்க முடியல அப்படின்னா அந்த கவசத்தை பார்த்து கும்பிடும் போதாவது நன்மை கிடைக்கணும்ட்டு. ஆஞ்சநேயர் குருவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான் இருக்கிறதா சொல்லி கதையெல்லாம் நீ படிச்சிருக்கலாம், டிவியில் பார்த்துருக்கலாம், அனுமன் வரலாறுலாம் போட்டு இது பார்த்தீங்கன்னா அது தெரியும். சூரியன் தான் அவர் குருவாக இருந்தார். அப்படி சூரியனை வந்து வணங்க போகும்போது சூரிய பகவான் என்ன சொல்லுவார்னா, குருவாக இருக்கும்போது கற்றுக் கொடுக்குறப்போ நான் உதிப்பதற்கு முன்பு நீ வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி அனுமனுக்கே கட்டளையிடுவார். அப்படி கட்டளையிட்டு அந்த குருவின் வார்த்தையை கேட்டார் என்ன பண்ணுவார், போய் கற்றுக்குவார். அப்போ நாமளும் உயரணும் அப்படின்னா அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பு நாம் எழுந்து பழகணும்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க தொடங்கும். நாம் என்னைக்காவது சூரியன் உதிக்கிறதுக்கு அப்புறமா எழுந்திரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து நிலைமை எல்லாமே வந்து கொஞ்சம் தாமதமாகும். சில நேரத்தில் வந்து ஏட்டி கூட்டியாகும், இப்படி நிறைய நடக்கும். அப்போ அந்த நேரத்தில் வேறு வழி என்ன? அப்போ சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் எழுந்திரிச்சாலும் அவரை பார்த்து வணங்குறது ரொம்ப சிறப்பு. சூரியன் உதிப்பதற்கு முன்பு எழுந்து அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது மேலும் மேலும் சிறப்பை கொடுக்கும். அதை தாண்டி நீங்கள் வழிபாடு கோயிலுக்கெல்லாம் போய் வணங்கி வர வர இன்னும் அதை பலவிதமான நன்மை நடக்கும். சூரியனை தரிசனம் செஞ்சுட்டு நீங்கள் அந்த சூரிய நமஸ்காரம் கண்ணை திறந்து பார்த்துட்டு வணங்கிட்டு கண்ணை மூடி உட்காந்து அப்படியே நீங்கள் ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணி வச்சுக்கங்களேன். இல்லை கண்ணை மூடி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது அப்படியே கண்ணை மூடி உட்காந்துருந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நிறைய உணர்வுகளை வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். அதெல்லாம் அனுபவித்து பார்த்தா தான் அந்த ஆனந்தம் வந்து தெரியும். சில நேரத்தில் சூரியனை பார்த்து இப்படி வணங்கிட்டு இருக்கும்போது அப்படியே உச்சந்தலைக்கு அந்த இது சக்தி ஏறுறது வந்து தெரியும். அப்படியே ஒரு மாதிரி உச்சந்தலைக்கு ஏறுற மாதிரி இப்படி கிருன்னு இருக்கும். முதுகு தண்டு வழியாக தான் ஜிவு ஜிவு ஜிவுஜுன்னு ஓடும். நெஞ்சு குழி பக்கம்லாம் உள்ளே இறங்கி வந்து தாண்டவம் ஆடுற மாதிரி இருக்கும். அந்த ஒளி உள்ளே போகும்போது மூன்றாவது மொழி திறப்பதை நெத்திக்க நீங்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரை திரை வந்து விலகிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் கண்ணை மூடி உட்காந்தோம்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒளி வட்டம் வந்து சுற்றி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகிட்டு இருக்கும். அதை வந்து பார்த்து ஏற்ற முடியும். இப்போது இத்தனை சொல்கிறேன், என் நான் ஃபீல் பண்ணதையும் தாண்டி உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் உணர்வு நிலைங்கிறது வேற வேற. இவருக்கு இது வந்ததே அது நம்மளுக்கு வரலையேன்னு சொல்லலாம் பார்க்கக்கூடாது. இறைவன் வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு பாதையில கூட்டு போவார். ஆனால் கடைசியாக போய் சேரக்கூடிய இடம் வந்து இறைவனை பார்க்கறது தான். அப்போது போகும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவத்தை வந்து ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துட்டே போவாங்க. அந்த பகிர்தலை என்ன பண்ணணும், நாம ஏற்றுக்கிட்டு அந்த பகிர்தலோடு சேர்ந்து பயணம் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். அப்போ சூரிய நமஸ்காரத்தை வந்து செய்வதனால, சூரியனை பார்த்து வணங்குறதுனால, ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் சூரியனை உற்று பார்ப்பதனால உங்களுக்குள் அந்த சூரிய கதிர்வீச்சுக்கு உள்ளே போய் அவர் அவங்களுடைய ஆதிக்கத்தன்மை அதிகமாகுது. மனித பிறப்படுத்துகிற ஒரே ஒரு ஜீவராசி மட்டும்தான் சூரியனை பார்த்து வணங்குறது கிடையாது, இயற்கையை நேசிப்பது கிடையாது, இயற்கைக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை. மற்ற எல்லா ஜீவராசிகளும் இந்த இயற்கைக்கு மதிப்பு கொடுக்குது. அதனால தான் அதோட கதிர்வீச்சுகளை வாங்கிட்டு அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு வந்து மனித பரிணாமம் எடுத்து நிற்கிது. மனித பரிணாமம் எடுத்ததுக்கு அப்புறமா இதை தாண்டி போகக்கூடிய செயலை இந்த மனித ஜீவராசி செய்யறது கிடையாது. அப்படி செய்யாதனாலேயே இந்த சுழற்சிக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குது. சில நேரத்தில் ரெண்டாயிரம் எண்பத்தி நாலு லட்சம் பிறவி எடுத்து வந்த இந்த மனித பிறப்பை திரும்பவும் எண்பத்தி நாலு லட்சம் பிறப்பு எடுப்பதற்காக என்ன பண்ணுவோம், திரும்ப கொண்டு போவோம்.
அப்படி திரும்ப கொண்டு போய் அங்கேருந்து மறுபடியும் வரணும். புழுவாகி பூவாகி பூச்சியாகி பறவையாகி பாம்பாகி சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், திரும்பவும் அங்கேருந்து வரணும். எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் தாண்டி நாம் எடுத்துக்கக்கூடிய ஒரு மனித பிறப்பு உருப்படியான பிறப்பு அப்படின்னா இது. இந்த மனித பிறப்புல நமக்கு வந்து கிடைத்திருக்கக்கூடிய இந்த அறிவு நிலைப்பாட்டினால தெளிவுனால நாம் என்ன பண்ணணும், இதில் ஆழமாக இறங்கி நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பயணம் பண்ணி போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உயர்ந்த ஸ்தானத்துக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்படி உயர்ந்த ஸ்தானத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் இயற்கையை நேசிக்கணும். அதில் சூரிய நமஸ்காரங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சூரிய நமஸ்காரம் செய்யும்போது சளியெல்லாம் கூட நொடியில் சளி இருந்தால் கூட தும்மலாகவும் இருமலாகவும் கூட வெளியே வரும். தலையில் நீர் கோத்திருந்தால் நீர்லாம் இறங்கும். அப்படி உள்ள இருக்க நீர் தன்மையெல்லாம் வெளியெடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை வந்து சூரிய நமஸ்காரம் செய்யும்போது கிடைக்கும். ஏன்னா அதில் விட்டமின் டி சத்து கிடைக்குது. அந்த விட்டமின் டி சத்துங்கிறது நம்ம இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சத்து. நம்மளுடைய நுரையீரல் இருக்கக்கூடிய சளித்தன்மையிலிருந்து எல்லாத்தையும் கழிவுகள் எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு சத்து தான் விட்டமின் டிங்கிறது. அந்த விட்டமின் டி நல்லா நல்லா ரத்தத்திலேயே வந்து சரியான அளவுக்கு வீரியம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி விட்டமின் டி சத்து குறைஞ்சிச்சு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கேயோ கட்டிகள்லாம் வர தொடங்கும். நுரையீரல் சளி மட்டும் பிடிக்காது, உடம்புல வந்து நிணநீர் கட்டியிலேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விட்டமின் டி சத்து குறைபாட்டினாலே கூட வரும். ஜாயிண்ட் பெயின், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து கருப்பு கருப்பாக வருது. இப்படி எல்லாம் எல்லாத்துக்குமே விட்டமின் டிங்கிறது ஒரு முக்கியத்துவமான காரணமாக ஒரு சின்ன ஒரு துருப்பாக இருக்கும். அப்போ விட்டமின் டி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அப்போ வந்து போன் டென்சிட்டி அதிகமாகிடுச்சு சொல்லுவாங்க. அதாவது எலும்புடைய வளர்ச்சி தன்மை சில பேருக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு விட்டமின் டி சத்து ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கும் வரும், விட்டமின் டி சத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வரும். விட்டமின் டி சத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஏடிபிட்டியாக இருக்கும். விட்டமின் டி சத்து ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு அதோட தன்மை வேறு மாதிரி உங்களுக்கு வந்து வேலை வேலை செய்ய சொல்லுவாங்க. அப்போ சூரிய நமஸ்காரம் செய்ய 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 அந்த அதிகம் இருக்கிறது குறைவு இருக்கிறது எல்லாம் பேலன்ஸ் பண்ணிடும். அவ்வளோ எரிச்சிடுவார். எரிச்சு உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு தன்மை தான் சூரியன் அப்படிங்கிற ஒரு நமக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த வழியில் இருக்கக்கூடிய ஒரு வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு கோலம். அந்த அந்த வழியில் இருக்கக்கூடிய அந்த நெருப்பு கோலத்தை நீங்கள் வந்து பார்த்து வணங்க வணங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு கோலத்தினுடைய தொடர்பு ஏற்பட்டு உள்ளுக்குள்ள இங்கே வந்து மாற்றங்கள் வந்து ஏற்பட தொடங்கும். அப்படி மாற்றம் ஏற்படும் போது பயங்கரமாக இருக்கும். கண்ணால் நாம் திறந்து பார்க்க முடியாது. பார்க்க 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 கண்கள் விரிவடையும். கண்ணே திறக்க முடியாத மனுஷன் கூட சூரியனை பார்த்து வணங்கிட்டே இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளில் கண் வந்து தானாகவே திறக்க ஆரம்பிச்சோம். அப்படி திறக்க ஆரம்பிச்ச உடனேயும் அந்த சூரியனை வணங்க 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 அது உள்ளுக்குள்ள தெரியக்கூடிய மாற்றங்கள் நிறைய நடக்கும். மூளையிலேயே மூளையே சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையாக வந்து சூரிய நமஸ்காரம் வந்து உதவி செய்யும். உங்களுடைய மூளையை சுத்தப்படுத்துவதற்கு நீங்கள் என்ன பண்ணலாம், சூரிய நமஸ்காரத்தை செய்யலாம். உங்கள் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துவதற்கு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். உங்கள் எலும்புகளை பலப்படுத்துவதற்கு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். உங்கள் நுரையீரல் தன்மையை பலப்படுத்துவதற்கு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். உங்களுடைய பயத்தை போக்குவதற்கு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். உங்களுடைய குருவுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சூரிய நமஸ்காரம் செய்யலாம். உங்களுடைய தந்தையுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு, உங்களுடைய முன்னோருடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு, உங்கள் தந்தையோட நல்வாழ்விற்கு நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். உங்களுடைய ஆத்ம பலம், ஆன்ம தரிசனம், ஆன்ம பலம் இது எல்லாத்தையுமே வந்து பெறுவதற்கு நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். இந்த சூரியன் மூலமாக அவ்வளோ தன்மை நன்மை வந்து கிடைக்கிது, தன்மை இருக்குது அதுக்குள்ள. அப்போ யாரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றியடையணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் அத்தனை பேருமே என்ன பண்ணணும், சூரியன் உதிப்பதற்கு முன்பு எழுந்து நீங்கள் வந்து அதுக்கப்புறமா போய் சூரியன் உதித்தவுடன் அவரை பார்த்து, உதித்திலிருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயாவது அவரை பார்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரே ஒரு செகண்ட் அப்படி திரும்பி பார்த்தா ஐயா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு எட்டு பார்த்தால் கூட உங்களுக்கு நன்மை வந்து நடக்கும்.
அதில் அஞ்சு நிமிஷம் பார்க்குறது, பத்து நிமிஷம் பார்க்குறது போதும். பத்து நிமிஷம் பார்த்தாலே பயங்கரமான உடம்புல எனர்ஜி வந்து கிடைச்சிடும். பத்து நிமிஷம் மேலே நம்மளால பார்க்க முடியாது. அதை மீறி தாண்டி பார்க்குறவங்கெல்லாம் பெரிய பெரிய யோகிகள்லாம் இருப்பாங்க. சிறந்த யோகிகள்லாம் எப்போதுமே உள்ள சூரியன் வெளிச்சிட்டே இருப்பாரு, அந்த ஒளி இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருந்துட்டே இருக்கும்போது அவர் எப்படி இருப்பாங்க? அவங்க ஆனந்தமாகவே இருப்பாங்க. அவங்களுடைய அந்த ஒளித்தன்மை மங்காமல் அவர்களை மயக்கத்தில் மாட்டி விடாமல் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது வரு வருத்தம் இருந்தால் கூட நீங்கள் சூரியனை பார்த்து வணங்கி வச்சிங்களேன், அப்படியே அந்த சூரிய கதிர்வீச்சு உள்ளே போக போக இந்த இதயத்து பகுதியிலிருந்து ஒரு எம்டி ஸ்பேஸ் உருவாகும் பாருங்க. அதனோட ஃபீல் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கிறீங்களா, நீங்கள் போய் சூரியனை பார்த்து வணங்கி பாருங்க. கண்ணை திறந்து கண்ணை திறந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்து வணங்கி பாருங்க. அந்த பெயின் வந்து குறையிறது நல்லா தெரியும். உங்கள் இதயத்தினுடைய வலி வந்து குறைஞ்சு நீங்கள் வந்து நல்ல தன்மைக்கு மாறுவதை உணர முடியும். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து தியானம் பண்ணி அது பண்ணி என்னமோ செஞ்சு கூட மாறாத ஒரு தன்மை அந்த சூரியனை பார்த்து மனசார அப்படி நீங்கள் வணங்கி நிற்கும் போது உங்களுக்குள்ள அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய வலியை நீக்கக்கூடிய தன்மை நடக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சூரியனை பார்த்து வணங்கும் போது நடக்குது. அதை ஃபீல் பண்ணுறதுனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு கிரணியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சூரியனை பார்த்து வணங்குனீங்கன்னா வலது பக்கமாக இருந்ததுன்னா அந்த வலது பக்கத்துக்குள்ளே அப்படியே அந்த கதிர்வீச்சு கண் வழியாக பார்க்க பார்க்க அந்த குடலுடைய பகுதி வரைக்கும் போய் தொட்டு அங்கேருந்து லைட்டாக ஒரு ஹீல் ஆகக்கூடிய ஹீல் ஆகும்போது பெயின் வரும். உடம்புல ஹீல் பண்ணும்போது ஒரு பெயின் வரும். அந்த ஹீல் பண்ணக்கூடிய பெயின் அப்படியே வந்து அப்படியே அது குறையும் பாருங்க, செம்மையாக இருக்கும். மூலாதாரத்தை சக்தி நிலைப்பாடு சில நேரத்தில் அந்த சூரிய நமஸ்காரம் நீங்கள் பண்ணும்போது உள்ள அந்த அப்படி கீழே வெட்டி வெட்டி பிடிக்கிற மாதிரி தியானம் பண்ணுறது அந்த ஃபீல் தெரியும். இப்படி வெட்டி வெட்டி இழுக்கும், வெட்டி வெட்டி இழுத்து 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 அவங்களுக்கு என்ன பண்ணும், அந்த சக்தி நிலைப்பாட்டை அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியதை அந்த சூரிய நமஸ்காரம் செய்யும் போது நடக்க தொடங்கும். உங்களுக்கு அனகத சக்கரத்தில் வந்து சுழற்சி ஏற்படக்கூடிய தன்மையும் ஒளி ஏற்படக்கூடிய தன்மையும் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது கிடைக்க தொடங்கும். இப்படி நிறைய விஷயங்கள் என்னென்னு சொல்றது, எல்லையில்லா இன்பத்தை அள்ளி வாரி கொடுப்பதற்காக இந்த பூ உலகில் எதுவெல்லாம் ஜீவித்துக் கொண்டிருக்கிறதோ அந்த இயக்கத்திற்கு உயிர்ப்பு தன்மைக்கு உதவக்கூடிய ஒரு விஷயம்தான் சூரிய பகவான் சொல்றான். அவர் சூரிய பகவான் சொல்வது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. அந்த நெருப்பு கோலமாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான், அந்த சூரிய கோள் அப்படிங்கிறது இல்லை அப்படின்னா இங்கே எந்த ஜீவராசியும் வாழ முடியாது. அதனால என்ன பண்ணுங்க, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க, அதனுடைய பலனை அனுபவிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நம்ம ஒரு பதிவில் சந்திப்போம். தந்தையே நம, குருவே நம. உங்களுக்கு ஏதாவது மருத்துவம் தேவை, கன்சல்டேஷன், ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப் வழியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் number double nine four three four seven six five eight seven number இருக்கும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான மருத்துவ கன்சல்டேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? கன்சல்டேஷன் ஃபீஸ் வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டினீங்கன்னா போதும். சப்போஸ் உங்களுக்கு அதை தாண்டி மற்ற சேவை தேவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கன்சல்டேஷன் ஃபீஸ் அதிகமாக வரும். அப்போ நீங்கள் கால் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லுவோம். சரிங்களா? அது போக உங்களுக்கு வாஸ்து சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும் நீங்கள் வந்து தாராளமாக அதுக்கான கட்டணத்தை கட்டி தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ஜோதிடம் சம்மந்தமாக தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது வெப்சைட் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ ஒவ்வொன்றும் இங்கே வந்து கட்டண சேவையாக தான் இருக்க ஒழிய இது வந்து ஃப்ரீ சேவை கிடையாது. அதனால் யார் தேவையோ உங்கள் வாய்ப்பு பயன்படுத்திக்கங்க. இது போக நான் இதில் இருந்து சொல்லக்கூடிய இந்த உணர்வுபூர்வமான விஷயங்களை நீங்கள் கேட்டு உங்கள் வாழ்வை மேம்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் செயல்படுத்துறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு உரிமை. சரிங்களா? இது என்னுடைய அனுபவத்தை தான் இங்கே ஷேர் பண்ணிருக்கிறேன். இந்த அனுபவம் அப்படியே உங்களுக்குள்ளே வரும் அப்படிங்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்க முடியாது. என்னை விட உயர்ந்ததாக உங்களுக்கு அனுபவம் வரலாம், உங்களுக்கு அனுபவம் வராமையும் இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் இந்த சூரிய பகவானை வணங்கும் போது கிடைக்குது அப்படிங்கிறத விஷயம். இங்கே நான் சொல்லக்கூடிய அத்தனையுமே வந்து என்னுடைய சொந்த அனுபவத்துடைய கருத்து வெளிப்பாடுகள். இந்த கருத்து வெளிப்பாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அப்படியே நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் கிடையாது. ஆனால் இதை தாண்டி நான் பெற்ற இன்பத்தை விட நீங்கள் அதிகமான இன்பத்தை பெற்று வளமாக நலமாக வாழ்வதற்கு வாய்ப்பு கண்டிப்பாக இறைவன் வழங்குவார். சரிங்களா? அதனால் முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அன்பு பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருக்காங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.